நாடு கெட்டு போச்சப்பா.
அதான் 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 அநியாயமா அநியாயம். இந்த வடநாட்டுல பல அநியாயமாமா. பொம்மநாட்டிகளும் நம்ப முடியல, ஆம்பளைகளும் நம்ப முடியல.
இந்த தென்ன
யாரை நம்புறது, யாரை நம்பி பொழைக்கிறது தெரியல.
என்னன்னு தெரியல, இந்த தென்னாட்டுல ஆளுங்களே சரியில்லப்பா. இந்த ஆளுங்க செய்யற வேலை மழை இல்ல, மாறி இல்ல, மழை வந்தா தண்ணி இல்ல, தண்ணி இல்ல மழை இல்ல, அப்பேற்பட்ட பஞ்சம் இந்த நாட்டுல, தென்னாட்டுல.
ஏ முக்காரா எங்கடா போற?
இந்த நாட்டுல எல்லாம் வானா இப்படி வடநாடு போனா அங்க போய் பொழைச்சுக்கலாம். நம்ம அப்படியே போலாம் விடு. வடநாட்டுல போய் ஏதோ ஒரு வீட்டுல இறந்து தின்னுட்டு வரலாம்.
ஏ தஞ்சாமியா, எத்தனை ரூபா வரசாச்சு நான் உன்னை பார்த்தேன். ஏய், நான் சத்தமா நான் வரப்பையா? அந்த முனுசாமி இல்ல, அவன் உரிமைக்கார முனுசாமி,
ஓ, அப்ப அவன் உரிமைக்கார முனுசாமி, நீ துடுமைக்கார முனுசாமியா?
குடும்பக்கார முனுசாமி. கந்தசாமி, என்ன இந்த பக்கம் வர?
முனுசாமியா? எப்பா எங்க நாட்டுல வந்து
இந்த ஒரு பீடி இந்த இதை சாப்பிட்டே பேசலாம்.
ஏமா யாருன்னா ஒரு பீடி கொடுங்க.
ஏய், பொம்மநாட்டிக்கு பீடி குடிக்கலாம்.
சரி முனுசாமி, எங்க நாட்டுல வந்து மழையே இல்லப்பா, ஆம்பளைங்களும் சரியில்லை.
ஆ ஆ ஆ ஆ கொஞ்ச நேரம் உக்காந்து பேசலாம். பீடிக்குதா?
பீடி வாங்கி.
இப்ப நான் எதுக்கு வரேன்னு கேட்டா
ஒரு சமாச்சாரம் எங்க நாட்டுல
யாரனா என்ன சமாச்சாரம்?
என்ன?
ஏய் ஏய் ஏய், ஏதோ வர்றாட்டுமே என் கண்ணுக்கு தெரியுது.
ஏய், நாடு கொடுக்குற ஆடு கொடுக்குறியா?
ஏய் ஏ பாப்பா, ஆம்பளை பிள்ளைங்களுக்கெல்லாம் இப்பயும் வாங்கி கொடுக்குறியா?
அவன் தம்பி.
சரி சொல்லு.
எங்க நாட்டுல எப்படின்னா ஒரு ஆம்பளையும் சரியில்லை,
ஆ எது எது உக்காந்து பேசுகிறோம்.
ஒரு ஆம்பளையும் சரியில்லை, ஒரு பொம்பளையும் சரியில்லை.
ஆ ஆ
எந்த வீட்டுக்கு போனாலும் அவளே இவ வச்சுக்கணும், இவளே அவ வச்சுக்கணும் அப்படின்னு நியாயமா நியாயம்.
ஆ எப்பா
போய் அவனை இவன் வெட்டி போட்டான்.
ஏய், அவங்க வஸ்திக்கு யாரோ வச்சுக்கிறாங்க, நம்மளுக்கு எல்லாத்துக்கும் எப்படியாப்பா? யாரோ வேற வேணா வச்சுக்காங்கம்மா, நான் நானும் ஆம்பளைன்னு தெரியாத வச்சுக்கேன்.
உன் சாமி என் காதுல கேட்க முடியல. யாரா என் வீட்டுக்காரி கொஞ்சம் பத்தினி.
ஐயா கமராடு, உங்க வீட்டுக்காரி இவ்வளோ பெரிய புகழ அடிக்கிற பார்க்கறதுக்கே பல அழகு. ஆ ஆ ஆ நீ ஒன்றுன்னு ஆச்சுக்கா, நாங்கள் பேசிருக்கேன்.
அப்புறம் முன்சாமி, நீ இப்படி இருந்து வர வடநாட்டுல இருந்து,
ஆ நான் வடநாட்டிலேருந்து வரேன்.
எங்க நாட்டு சமாச்சாரம் இப்படி மழை இல்லாத பஞ்சம் வந்து தின்றதுக்கு சாப்பாடு இல்லாத வடநாடு போகலாம் நான் வந்துட்டேன்.
ஆ ஆ எப்பா, நான் ஏன் வடநாடு விட்டு தென்னாடு வரேன் தெரியுமா? வடநாட்டில் அத்தினாபுரம்ன்ற ஒரு ஊர்.
ரைட்டு, சாப்பிடு தெரியாது.
அத்தினாபுரம் தெரியுமா? அதுல பெரியப்பா புள்ளிங்க நூறு பேரு துரியோதனாதிங்க. யாரு பகல்ல பார்த்து பேசணுமா, ராத்திரில அது கூட பேசக்கூடாதான்.
அம்மா கூடாது.
இதெல்லாம் பெரிய இடத்து சமாச்சாரங்க.
போடாயப்போ.
ஆ
போல போ. யாரோ நாக்கிறாங்களா பாருங்க சாமியா.
யாரும் தெரியலப்பா.
நானும் பாரு, நானும் ஒரு ஏறிட்டேன்.
அப்புறம் ஏ கந்தாமியா, துரியோதனாதிய நூறு பேரும், அவங்க சித்து போட்டு பிள்ளைங்க பாண்டு மகாராஜனுங்க அஞ்சு பேரும்.
ஓய்
எத்தனை பேருங்க?
அஞ்சு பேரு.
இவங்க எல்லாம் ஒன்னா இருந்தாங்களாம்.
ரைட்டு.
அதுக்கு பின்னால என்னாச்சா, தர்மராஜா தர்மராஜாவுக்கு பட்டம் கட்டணும்னு பேசினாங்களாம்.
சரி,
எல்லாரும் ஒத்துக்கினாங்களாம். எல்லாம்
மெதுவா பேசுறா சாமி.
தர்மராஜாவுக்கு பட்டம் கட்டணும்னு பேசினாங்களாம்.
ஆமா, நம்ம மாதிரி ஆளுங்க பேசுனா ஆனா இந்த கண்டத்துல பேசி ஒப்பிக்கில இருந்து வந்துடுறாங்க.
ஆ ஏன்னா இக்குருவை பத்தி பேசக்கூடாது.
ஆமா,
ஆ அதனால என்ன ஆகி போச்சுன்னா, தர்மராஜாவுக்கு பட்டம் கட்டணும்னு பேசும்போது அவங்க அப்போ பாண்டி மகாராஜா செத்து போயிட்டாரு.
போன் போட்டு இருந்தாங்க எனக்கும்.
என்னன்னு ஏ அந்த பாண்டு மகாராஜா நீ உனக்கு போன வந்தியா?
பாண்டு மகாராஜ்
கிருஷ்ணகிரி. ஆ ஆ ஏ தகப்பன் செத்து தெரியுற மாதிரி இது பண்ணக்கூடாது தம்பியா, தெரியாத மாதிரியே தெரியும். தகப்பன் பாண்டி மகாராஜா செத்து சீட்டு தலைமையா இருக்குது, அவனுக்கு பட்டம் கட்ட முடியாது.
சரி,
ஏழு வருஷம் கன்னிகா ஆத்திரை அனுப்பிட்டாங்களாம். அஞ்சு ஐவர் ராஜாக்களும் அவங்க அம்மா குஞ்சம்மா ஆறு பேரும் போனாங்களாம்.
யாரோ வந்து பாரு.
ஏய் அது எங்க அக்கா. அங்க போயிட்டு வரும்போது வாதனாவர கரை அருகே அரைக்கிற மாளிகை கட்டினாங்களாம்.
சரி,
அந்த மாதிரி ஊருக்குள்ள வீடு கட்டி என்ன சூட்டுக்கிறேன்.
எனக்கும் அப்படியே போதே கூட
பட்டிக்கெல்லாம் உக்காந்துக்கிறேன். அப்புறம் அப்புறம் ஊருக்குள்ள வீடு கட்டினா நெருப்பு வச்சா தண்ணி ஊற்றி அமைச்சிருவாங்க.
நம்ம இருக்கிற இடத்துல யாரு? ஆமா,
ஏற்கரையான வீடு பற்றி நம்ம அமைச்சுவாங்களா? ஏரிக்கரை வாரம் வாதனாவர கரை வாரம் அரக்கு மாளிகை கட்டி அஞ்சு பேரும் கொஞ்சம் ஆறு பேரும் தூங்குற வீட்டுக்கு நெருப்பு வச்சுட்டாங்க.
போயிட்டாங்களா?
அஞ்சு ஆறு பேரும் ரெண்டு செத்து போயிட்டாங்க.
மெதுவா நான் தாயில யாரோ கேட்டுக்க போறாங்க. அது பெரிய சமாச்சாரம்.
ஆமாப்பா செத்து போயிட்டாங்களாம். ஆனா இந்த சமாச்சாரம் யாரும் நேர பேசல.
ஆஹா, கண்ணார பார்த்தவங்களும் இல்ல.
உலக வசந்தி வதந்தி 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 அங்க கூடி கூடி பேசுறாங்க.
ஆஹா, சொல்லுவாரு சொல்லுவார் பேச்சு. ஏ அவன் இப்ப அப்ப இப்போ ஆ ஏய் கதவா கதவு
நம்மள பிடிச்சுமா உன்னை பிடிச்சுமான்னு. அடி இல்ல ஆத்தா நாங்க
ஏய் மரியாதை கட்டு போகுது.
நாம ஏமா கஷ்டத்துக்கு வந்து
கரெக்டா குத்து பாக்காத பத்தியா?
அதுக்கு தான் தெரியாது புரியல விடாது காட்டுறது.
ஏய் சித்தாமி, என்னடா என் மேல இருந்தது, என் தலை மேல இருந்தது?
எங்க
பார்க்கல பார்க்கல.
அந்த தோல் நிறைய வச்சிருந்து எங்கடா குடுக்கிறது?
அண்ணா
அதெல்லாம் நான் அடிக்கிறது எங்க சாமானம் தான் அடிக்க முடியும்.
ஏய், யாரா நீங்களா?
நாங்க யாருன்னு தெரிஞ்சா?
யாரு?
ஆமா, நீ யாரு?
ஏய் ஏய், நம்மள திரும்ப
கஞ்சி வீட்டுக்கு போய் கேஸ் கொடுத்துடலாவா? கஞ்சி தான் கேஸ் போனோம்.
ஏய், நீங்க இந்த நை இந்த நாட்டுக்கு நான் தான் மந்திரி மதியுகி.
ஏய், நீ யாருடா? மதியோ.
அம்மா கூதி எங்க எங்க பொறுப்பு இல்ல.
ஆனா இந்த இந்த பேச்சு நல்லா வருதுடா உன் வாயில.
அதுக்கான பேர் சொல்றேன்.
ஆமா, என்ன கேக்குற?
இல்ல, இங்க என்ன ஐயா முணுமுணுக்குன்னு பேசிட்டு இருக்கிறீங்க நைட் டைம்ல?
வடநாட்டுல துரியோதனாதியம் நூறு பேரு, பாண்டவர்கள் அஞ்சு பேரு. கன்னிகா யாத்திரை போயிட்டு வரும்போது பாண்டவருக்கு அரக்கு மாளிகை கட்டி அதுல தூங்குனாங்களா ஆறு பேரும், பாண்டவருக்கு அஞ்சு பேரு, அவங்க அம்மா குந்தி அம்மா ஆறு பேரும் தூங்கினாங்க.
ஆமா ஆமா ஆமா.
ஆஹா,
தூங்குற வீட்டுக்கு நெருப்பு வச்சுட்டாங்களாம், ஆறு பேரும் செத்து போயிட்டாங்களாம். எப்பா சத்தியமா கிருஷ்ணா கிருஷ்ணா நான் கண்ணு பார்க்கல.
உன்னோ சொன்னா எப்போ கண்ணுலயும் பார்க்கல, காதுலயும் கேட்கல.
ஓ, கண்ணால பார்த்தவங்க யாரும் கிடையாது, சொல்வார் பேச்சுதான்.
உலக வதந்தி வதந்திங்க, அங்கங்க கூடி கூடி பேசுறாங்க ஒழிய யாரும் வெளியே சொல்ல மாட்டாங்க.
சரி சரி, வந்து எதனா ஒண்ணு ஆச்சுன்னா டீ கடை உட்காந்து பேசுறாங்க, அது மாதிரி
ஆமா அப்படி.
அப்படி.
அப்படி ஆயிப்போச்சா? சரி, ஆகட்டும். உங்க துணியெல்லாம் எங்க இருக்குது? நாங்க தந்துறேன்.
சரி.
மகாராஜரே,
ஆ மந்திரியாரே,
வணக்கம் ஐயா, வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
நீங்க சொல்வதை போலவே நகர சோழ
ஆஹா, ஏய், இது என்னடா வேடிக்கை?
நான் நீதான் சொன்ன, யாருக்கும் தெரியாம போட்டு
ஓ, மாறு வேடத்தில் செல்ல வேண்டும் என்று உனக்கு உரைத்து உரைத்தேன்.
அண்ணால் தான் எங்க வீட்டுக்காரி பாவாடை கட்டு போயிட்டான்.
அடச்சை.
சாமி, நீ நீ
சரி, நீ சென்று வந்ததில் உன்னுடைய செவிக்கு வந்த செய்திகள் என்ன?
ஆனால் மகாராஜரே,
ஆ,
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர் ராஜாக்கள் தெரியுதானே?
பஞ்ச பாண்டவர்கள் ஐவர்கள்.
ஐவர் ராஜாக்கள் ஏழரை ஆண்டை கன்னிகாத்தில் சென்றார்களே.
ஆமாம்.